Welcome back to my channel. இந்த வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ண முடியுமோ ஷேர் பண்ணுங்க. இதுவரை நிறைய பேர் பேசாத டாபிக் வந்து பேச போறேன். இப்போ TNEA எல்லாருமே அப்ளிகேஷன் போட்டுட்டு இருக்கீங்க. இப்போ நிறைய பேரோட இது வந்து சார் என்னால் ஃபீஸ் கட்ட முடியும் முடியாதுன்னு. உங்களுக்கு ஸ்டேட் கவர்மெண்ட் அண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன scholarships, state government and central கவர்மெண்ட்லேருந்து என்னென்ன ஸ்காலர்ஷிப் இருக்குன்னு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு புட்டு புட்டு வைக்க போறேன். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்க, கண்டிப்பாக ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது போக இந்த வீடியோ எவ்வளோக்கு எவ்வளோ நீங்கள் ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோ அவ்வளோ என்னது ஒரு ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பெனிஃபிட் ஆவாங்க. ரைட், ஃபர்ஸ்ட்டு இப்போ நீங்கள் வந்து இன்ஜினியரிங் சேர்றீங்க, ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்டாக இருந்தால் நீங்கள் சேர்ற குரூப் வந்து என்பிஏ அக்ரிடேட்டடாக இருந்துச்சுன்னா 27,500 ரூபாய் வந்து உங்கள் ஃபீஸில் டிஸ்கவுண்ட் ஆயிரும். என்பிஏ அக்ரிடேட்டட் பிரான்ச்சாக இருந்தால் வந்து 27,500 ரூபா. என்பிஏ அக்ரிடேட்டட் இல்லாத பிரான்ச்சுனா வந்து 25,000 ரூபாய். இது வந்து ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு. அது போக வந்து அதே ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட் வந்து ஸ்டேட் கவர்மெண்ட் ஸ்காலர்ஷிப் வந்து ஒரு 3,400 ரூபாய் வரும். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஸ்டேட் கவர்மெண்ட்ல வந்து 3,400 ரூபாய் தனியாக வரும். ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் வந்து ஒன்று வரும். இந்த ரெண்டு அமௌண்ட் வந்துடும். ஆல்மோஸ்ட் 30,000 அரௌண்ட் உங்களுக்கு வந்துடும். சார் நான் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்ட் இல்லை சார், அப்புறம் எனக்கு என்ன பெனிஃபிட் இருக்குன்னா உங்களுக்கு இன்னும் 2,000 ரூபா கூட, 3,400 ரூபாவோட வந்து இன்னும் 2,000 ரூபாய் கூட 5,400 ரூபாய் உங்களுக்கு வரும். ஆனால் உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் 25,000 ரூபாய் வராது. State government BC, MBC, DNC, BCA Muslim உங்க எல்லாத்துக்கும் எவ்வளோ வரும்? செகண்ட் கிராஜுவேட் இருந்தா உங்களுக்கு 5,400 ரூபாய் உங்களுக்கு வரும். இது எப்படி சார் போறதுன்னா நீங்க காலேஜில் சேர்ந்த பிறகு காலேஜில் வந்து ஹெல்ப் பண்ணுவாங்க, ஃபார்ம் கொடுப்பாங்க, அது எல்லாமே வந்து காலேஜ் வந்து ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்துக்குருவாங்க. அது போக வந்து post matric scholarship, PMS scholarship யார் யாருக்கு? எஸ்சி எஸ்சி உங்களுக்கு SC, ST, SCA, converted Christian இவங்களுக்கு எவ்வளோ ஸ்காலர்ஷிப் வரும்னா 50,000 ஸ்காலர்ஷிப் வரும். ஸோ இது வந்து எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. அது போக வந்து 6 to 12 வரை நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு எல்லாத்துக்கும் என்ன கிடையாது, ஃபீஸே கிடையாது. 6 to 12 வரை நீங்கள் கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஃபீஸே கிடையாது. அது போக வந்து மாதம் மாதம் வந்து 1,000 ரூபா, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் 6 to 12 government ஸ்கூலில் படிச்சிருந்துச்சுன்னா 1,000 ரூபா வரும். இதே இது ஆண் பிள்ளைகளுக்கும் வந்து போன வருஷத்துக்கு வந்து என்ன செஞ்சுட்டாங்கன்னா 1,000 ரூபாய் அவங்களுக்கும் வருது, மாசம் மாசம் வரும். அது போக வந்து இது யார் யாருக்குன்னா வந்து கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல்ல படிச்சவங்களுக்கும் உண்டு. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, government aided school and government ஸ்கூல்ல படிச்சவங்களுக்கு மாசம் மாசம் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மாசம் மாசம் உங்களுக்கு என்ன இருக்கு, 1,000 ரூபாய் ஸ்காலர்ஷிப் இருக்கு. ஆனா கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சிருந்தவங்களுக்கு வந்து பியூர் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சவங்களுக்கு என்னது 7.5 இட ஒதுக்கீடு இருக்கு. அப்போ உங்களுக்கு என்ன இருக்கு? எதுவுமே ஃபீஸ் கிடையாது. டியூஷன் ஃபீஸும் ஃப்ரீ, ஹாஸ்டல் ஃபீஸும் ஃப்ரீ, எல்லாமே ஃப்ரீ. ரைட். அது போக நிறைய பேத்துக்கு தெரியாது, இப்ப சொல்ல போறேன். First AICTE fees waiver scheme. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, AICTE fees waiver scheme. Sir, அதாவது இதெல்லாம் என்னன்னா, அந்த இப்போ ஒரு இன்டேக்னா வந்து 60 பேர் படிக்கலாம். எவ்வளோ? ஒரு இன்டேக்னா 60 பேர் படிக்கலாம். ஆனா 3 பேர் எக்ஸ்ட்ரா படிக்கலாம். அந்த காலேஜ்காரவங்க 3 பேர் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம். எப்படின்னா, ஏற்கனவே இருக்கிற 3 பேர்த்துக்கு நான் டியூஷன் ஃபீஸ் வாங்க மாட்டேன். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏற்கனவே இருக்கிற 3 பேர்த்துக்கு நான் டியூஷன் ஃபீஸ் வாங்க மாட்டேன். அதுக்கு பதில் வந்து நான் 3 பேர்த்துக்கிட்ட நான் வேற மாதிரி ஃபீஸ் வாங்கிக்கிறேன்னு அந்த மேனேஜ்மெண்ட் வந்து சொல்லியிருக்கலாம். அப்ப அந்த என்னவா இருக்கணும்னா, அவங்க ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்டா இருக்கக்கூடாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. அதாவது ஒரு 198, 197 இல்ல ஒரு சுமாரான காலேஜ்ல அவங்க தான் வந்து அதிகமான மார்க்ல சேர்ந்த ஸ்டூடெண்டா இருக்கணும். செகண்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்டா அந்த காலேஜ்ல வந்து டாப்ல இருந்த அந்த பிரான்ச்ல முதல் 3 மார்க் செகண்ட் கிராஜுவேட் ஸ்டூடெண்டா இருந்தாங்கன்னா அந்த 3 பிள்ளைக்கு வந்து ஃபீஸ் வந்து என்ன செஞ்சிடணும், வேவர் பண்ணிடணும். அந்த காலேஜ் என்ன செஞ்சிடணும், 50,000 ரூபாய் டியூஷன் ஃபீஸா 50,000 ரூபாய் வாங்கக்கூடாது. நீங்க என்ன சொல்லணும், சார் எனக்கு AICTE fees waiver கொடுங்கன்னு சொல்லி நீங்க கேட்கணும். இப்ப கூட உங்க ஃபார்ம்ல வந்து AICTE fees வேவர்னு சொல்லி இருந்தா டிக் அடிங்க. அப்போ வந்து நீங்க சேர போற காலேஜ்ல நீங்க செகண்ட் கிராஜுவேட்டா இருந்து நீங்க தான் டாப்பரா அதிகமான 3 பேருக்குள்ள இருந்தீங்கன்னா உங்ககிட்ட டியூஷன் ஃபீஸ் அவங்க வாங்கக்கூடாது. அதுக்கு பதில் வேற 3 பேத்துக்கு வந்து அவங்க பிளா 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 டொனேஷன் கினேஷன் வாங்கி அவங்க போட்டுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா 3 பேத்துக்கிட்ட எதுவுமே வாங்கக்கூடாது. பட் அப்படி இப்போ எல்லா காலேஜ் பண்றாங்களா? Question mark. இப்படி ஒரு ஸ்கீம் இருக்கு, AICTE fees waiver scheme. இது எல்லாத்துக்குமே சிம்பிளா வந்து ரொம்ப அதிகமான மார்க் எடுத்தவங்க அந்த காலேஜ்ல சேர்ந்தவங்க செகண்ட் கிராஜுவேட்டா இருந்தீங்கன்னா, சார் ஏன் சார் ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டுக்கு இல்லையா? ஏன்னா ஃபர்ஸ்ட் கிராஜுவேட்டுக்கு தான் வந்து 25,000 நீங்க வாங்கிடுறீங்கல்ல. அதே மாதிரி எஸ்சி எஸ்டிக்கும் கிடையாது. ஏன்னா எஸ்சி எஸ்டிக்கும் உங்களுக்கு என்ன வந்துருது, நீங்க வந்து போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கிடுறீங்க. சார் நான் போஸ்ட் மெட்ரிக் ஸ்காலர்ஷிப் வாங்கல, என்னோட இன்கம் லெவல் கூட அப்படி இருந்தா எஸ்சி எஸ்டி நீங்க என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். இது யாருமே சொல்லாத ரகசியம். இது கூட நீங்க கேள்விப்பட்டீங்களா? இது யாருமே சொல்லாத ரகசியம், நோட் பண்ணிக்கோங்க. ரைட். அடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்டோட வெப்சைட் இருக்கு, நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல். நல்லா நோட் பண்ணிக்கோங்க, நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல். அதாவது நீங்க கூகுள்ல போய் நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் போடுங்க, இல்லாட்டா NSP போடுங்க, ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல நிறைய ஸ்காலர்ஷிப் இருக்கு. ஃபர்ஸ்ட் பிரகதின்னு ஒரு அட்ராக்டிவ் ஸ்காலர்ஷிப். பிரகதின்னு ஒரு அட்ராக்டிவ் ஸ்காலர்ஷிப். இது யாருக்குன்னா ஒன்லி ஃபார் கேர்ள்ஸ். நல்லா தெரிஞ்சுங்க, ஒன்லி ஃபார் the girls.
தமிழ்நாட்டுக்கு மட்டும் 800 ஸ்காலர்ஷிப். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டுக்கு மட்டும் எவ்வளோ? 800 ஸ்காலர்ஷிப். என்ன சார் எலிஜிபிலிட்டி? உங்களுடைய இன்கம் சர்டிபிகேட் வந்து, உங்களுடைய இன்கம் வந்து ஆல் சோர்சஸ்ல வந்து 8 லேக்ஸ் உள்ள இருக்கணும். அடுத்தது முதல் 800 பேரை சூஸ் பண்ணுவாங்க. அப்படின்னா என்னது சார் இது cut off? No cut off. உங்களுடைய பிளஸ் டூவோட டோட்டல். நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இது கட் ஆஃப் பேஸ் கிடையாது. உங்களுடைய பிளஸ் டூவோட டோட்டல் மேபி 550க்கு மேல யார் யார் இருக்கீங்களோ இவங்க எல்லாருமே அந்த காலேஜ்ல சேர்ந்த பிறகு இதை அப்ளை பண்ணுங்க, மேக்சிமம் கிடைச்சிரும். சிம்பிள் லாஜிக் என்னன்னா 550க்கு மேல இருக்கிற OC, MBC, BC, BCA Muslim apply பண்ணுங்க. எஸ்சி எஸ்டி இருக்கிறவங்க கொஞ்சம் பெர்சன்டேஜ் கம்மியா இருந்தாலும், இல்ல சார் நான் எல்லாருமே நான் 400 மார்க் தான் அப்ளை பண்ண, பண்ணிக்கோங்க, தப்பே கிடையாது. யாருக்கு உறுதியா கிடைக்கும்னா எஸ்சி எஸ்டி வந்து நீங்க ஒரு 500 மார்க் மேல இருந்தா கண்டிப்பா கிடைக்கும். அதே மாதிரி வந்து OC, BC, BCM, MBC, DNC இங்க எல்லாத்துக்குமே வந்து 50,000. எந்த கேள்வியும் கிடையாது. நீங்க எந்த டாக்குமெண்ட்ஸ் கொடுக்க தேவையில்லை. நீங்க அப்லோட் பண்ண வேண்டியது என்னன்னா, அந்த ஸ்காலர்ஷிப்ல போட்ட பிறகு அங்க வந்து ஒரு போனஃபைடு வரும். அந்த போனஃபைடு வந்து உங்க காலேஜ் வந்து பிரின்சிபால் சைன் பண்ணி கொடுப்பாங்க. அது போக வந்து உங்களுடைய +2 mark, income certificate, community certificate, உங்களுடைய ஒரு போட்டோ மட்டும் நீங்க அப்லோட் பண்ணா போதும். மேக்ஸிமம் ஷார்ட் லிஸ்ட் பண்ணி வந்துடும். இது very good scheme, only for the girls. Sir இங்க எத்தனை கேர்ள்ஸ்னா ஒரு வீட்டில் வந்து 2 பேருக்கு வர வாங்கிக்கலாம். சார் நான் வந்து எங்க அக்கா இருக்காங்க, நீங்களும் வாங்கிக்கலாம். ஒரு 2-3 வருஷம் கழிச்சு உங்க தங்கச்சியும் வாங்கிக்கலாம். Very very attractive scheme sir. AICTE Pragati. கண்டிப்பா இது எல்லாருமே வந்து அப்ளை பண்ணுங்க. Those who are secure the high mark, right? அதே ஏஐசிடில இன்னொரு ஸ்காலர்ஷிப் இருக்கு. அது என்னன்னா சாக்ஷம், AICTE Saksham scholarship. AICTE Saksham scholarship யாருக்குன்னா பிசிக்கலி ஏபிள்டு, அதாவது என்னது ஸ்பெஷலி ஏபிள்டுன்னு சொல்லலாம். ஸ்பெஷலி ஏபிள்டு அவங்க வந்து என்ன மாதிரி ஸ்பெஷலி ஏபிள்டா இருந்தா அவங்க எல்லாத்துக்குமே வந்து நீங்க அப்ளை பண்ணலாம். ஆல்மோஸ்ட் அப்ளை பண்ண எல்லாத்துக்குமே கிடைக்கும். நல்லா நோட் பண்ணிக்கோங்க. ஸ்பெஷலி ஏபிள்டு கண்டிப்பா வந்து உங்கள்கிட்ட வந்து என்ன கேட்பாங்கன்னா எவ்வளவு பெர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு வந்து ஸ்பெஷலி ஏபிள்டு இருக்கு, அது உங்க நீங்க எல்லாருமே வந்து அந்த இது வச்சிருப்பீங்க. ஒரு கார்டு ஒன்று இருக்கும், அதை நீங்க வச்சிருப்பீங்க. இல்லாட்டினா வந்து ஒரு புக் வச்சிருப்பீங்க. இப்போ அது புக்கு எல்லாமே என்ன ஆயிடுச்சு, கார்டா மாறிடுச்சு, இதா மாத்திட்டாங்க. அந்த நம்பர் மட்டும் நீங்க போட்டா போதும், ஆட்டோமேட்டிக்கா வந்து ஜென்ரேட் ஆயிரும். கண்டிப்பா அப்ளை பண்றவங்க எல்லாத்துக்குமே கிடைக்கும். இதுவும் வந்து ஃபேமிலியோட இன்கம் 8 லேக்ஸ்குள்ள இருந்தா போதும். அது போக இன்னொரு ஏஐசிடில ஒரு ஸ்கீம் இருக்கு, ஏஐசிடிஇ ஸ்வானத், ஏஐசிடி ஸ்வானத் ஸ்காலர்ஷிப் இருக்கு. இது யார் யாருக்குன்னா ஒன்று, அம்மா அப்பா இல்லாம ஆர்ஃபனா இருக்கணும். சார், நிறைய பேர் வந்து பேரண்ட்ஸ் அம்மா அப்பா இல்ல சார், எங்க மாமா தான் கார்டியன் தான் இருக்காங்கன்னா, அந்த மாதிரி கேண்டிடேட் யார் யார் இருக்கீங்களோ இன்ஜினியரிங் காலேஜ் சேர்ந்த பிறகு அப்ளை பண்ணுங்க. நேஷனல் ஸ்காலர்ஷிப் போர்ட்டலுக்குள்ள உங்களுக்கு தேவையான டாக்குமெண்ட் என்னன்னா, ஒன்னு ஆர்ஃபன் பண்ணலாம், அம்மா அப்பா இல்லாதவங்க. ரெண்டாவது அம்மா அப்பா இல்ல யாராவது ஒரு ஆள். ரெண்டாவது ஸ்கீம், ரெண்டாவது எலிஜிபிலிட்டி. சார் அம்மா அப்பா இல்ல, அவங்க ஆர்ஃபன் தானே, அந்த எலிஜிபிலிட்டி வந்துடலாம். அப்படியே சார் எங்க அம்மாவோ அப்பாவோ இல்ல ரெண்டு பேரவோ இல்ல யாராவது ஒரு ஆளோ கொரோனால இறந்திருந்தாங்கன்னா, கொரோனா 19ல வந்துச்சுல, கொரோனால இறந்திருந்து அப்படி நீங்க கொரோனா அவங்க அம்மா அப்பா, சாரி நான் இது சொல்லக்கூடாது, யாராவது ஒருத்தவங்க அம்மாவோ அப்பாவோ கொரோனால இறந்துருந்தாங்கன்னா அந்த கொரோனா சர்டிபிகேட் வச்சு நீங்க அப்ளை பண்ணலாம். மூணாவது ஆர்ம்டு ஷஹீத், அதாவது என்னது தியாகிகள் சொல்லுவாங்களே, சண்டை போட்டு தியாகிகள், அவங்களோட குழந்தைகளுக்கு. இந்த மூணு எலிஜிபிலிட்டி இருக்கிறவங்களுக்கு நீங்க அப்ளை பண்ணாவே மேக்சிமம் கிடைச்சிரும் 50,000 ரூபாய். சார் ஏஐசிடில மூணு இருக்கு. ஃபர்ஸ்ட் சொன்னது ஏஐசிடி ஃபீஸ் வேவர், அது அந்த காலேஜ் மூணு பேர் எக்ஸ்ட்ரா போட்டுக்கலாம், அது பேர் உங்கள்ட்ட வாங்கக்கூடாது, பட் நீங்க தான் போய் அங்க அப்ரோச் பண்ணணும். Second Pragati, only for the girls, apply பண்ணுங்க. மூணாவது பிசிக்கலி ஸ்பெஷலி ஏபிள்டு ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க அப்ளை பண்ணாவே கிடைச்சிரும். அடுத்தது ஆர்ஃபன், உங்க சொன்ன கடைசியா ஸ்கீம், அவங்களும் அப்ளை பண்ணாவே கிடைச்சிரும். உங்க எல்லாத்துக்குமே என்ன கிடைச்சிரும், அப்ளை பண்ணாவே கிடைச்சிரும். அது போக மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ், மைனாரிட்டினா என்னது, முஸ்லீம், கிறிஸ்டின், சீக்ஸ், இந்த மாதிரி மைனாரிட்டி ஸ்டூடெண்ட்ஸ் இருக்காங்களே, அவங்களுக்கு ஒரு ஸ்காலர்ஷிப் ரொம்ப வருஷமா இருந்தது. Merit cum means for minorities for technical, merit cum means for மைனாரிட்டிஸ்னு ஒரு ஸ்கீம் போன வருஷத்துக்கு முந்தின வருஷம் வரை, அந்த 2022 வரை இருந்தது, எல்லாத்துக்குமே வந்தது. அதுக்கு முன்னாடி வரை எல்லாத்துக்குமே வந்துட்டு இருந்த merit cum means for minorities last இயர்ல இருந்து வரல. பட் மேபி வந்து அவங்கள்ட்ட கேட்டதுக்கு சார் நான் வந்துரும் தான் சொல்றாங்க. ஸோ அந்த மாதிரி இருந்தா merit cum means for minorities யார் யார் அப்ளை பண்ணலாம்? முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ், சீக்ஸ், இந்த மாதிரி எல்லாருமே அப்ளை பண்ணலாம். 18 அந்த நிறைய இருக்காங்க, ஒரு 18 இருக்காங்க. தமிழ்நாட்டு லெவல் அதிகமா இருக்கிற யாரு? முஸ்லீம், கிறிஸ்டின்ஸ் தான். அவங்க எல்லாம் அப்ளை பண்ணீங்கன்னா 25,000 ரூபாய். எவ்வளோ? 25,000 ரூபாய் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் வரும். எல்லார்ட்டையும் ப்ரே பண்ணிக்கோங்க, இந்த ஸ்காலர்ஷிப் வந்து இந்த வருஷத்துல இருந்து மறுபடியும் வரும்னு வேண்டிக்கோங்க. இந்த மாதிரி வந்துச்சுன்னா 25,000 உங்க எல்லாத்துக்கும் வந்துடும். ஸோ இன்னும் நிறைய ஸ்காலர்ஷிப் இருக்கு. காலேஜில் சேர்ந்த பிறகு நான் நிறைய வந்து இதே மாதிரி பிரைவேட்ல சீமென்ஸ்காரவங்க கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நிறைய ஸ்காலர்ஷிப் எல்ஐசி, நம்ம எல்ஐசி கவர்மெண்ட் கொடுக்குறாங்க, சீமென்ஸ் கம்பெனி கொடுக்குறாங்க, இந்த மாதிரி நிறைய ஸ்காலர்ஷிப் இருக்கு. நீங்க அப்ளை பண்ணிக்கிட்டே இருங்க. நீங்க அப்ளை பண்றதுக்கு எந்த சார்ஜும் கிடையாது.
சார், இந்த மாதிரி ஸ்காலர்ஷிப்லாம் வந்து எப்படி சார், எனக்கு எப்படி சார் நான் தெரிஞ்சுக்கணும்னா, ஒரே ஒரு வழி, என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்ப பார்த்துட்டு இருக்கும்போது உங்களுக்கு ரொம்ப எக்ஸைட்டடா இருக்கா? எல்லாம் பாக்குறீங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்களேன். பண்ணிட்டீங்க, அப்படியே பெல் பட்டன் அழுத்துங்களேன், ஆல் கிளிக் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய இன்ஃபார்மேட்டிவ் நியூஸா வந்து நான் வந்து என்னுடைய போஸ்ட்ல போஸ்ட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். அதுக்கு subscribe my channel. Thank you.